ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
குலதெய்வம் நம்ம வீட்ல இருக்காங்க அப்படின்றத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
தெய்வம் இல்லைன்றதை நம்ம உணர்றது வந்து பார்த்தோன்னா பல்லி சவுண்டு கேட்காது.
ம்.
நாய்கள் வந்து பார்த்தோன்னா எப்போ பாரு வெளியே வந்து ஓலைட்டுனே இருக்கும். வீட்டில் வந்து நறுமணம் இருக்காது, ஒரு வாசனை ஒரு இது இருக்கும், கெட்ட வாடைகள் வரக்கூடிய இது இருக்கும். குலதெய்வமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, லாங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்ன பண்ணனா ஒரு 3 செங்கல் எடுத்துக்கணும், மஞ்சள் பூசிங்க, மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிருங்க, சக்கரை பொங்கல் போட்டு படையல் வச்சு தேங்காய் கற்பூரம் ஊதுபத்தி எல்லாத்தையும் கொளுத்திட்டு மனசார குலதெய்வத்தை கூப்பிட்டா
ம். ஓ. ம். இவங்களோட புகைப்படத்தையோ இல்ல குட்டியா சிலையோ வச்சு நம்ம வந்து வீட்ல வழிபடுறதுனால அமானுஷங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வச்சு வழிபடாமல் உங்களை யார் வேற யார் வழிபடுவாங்க சொல்லு பார்க்கலாம். நீங்கள் தான் கண்டிப்பாக போட்டா வைக்கலாம், சிலையும் வைக்கலாம்.
ம்.
சிலை வைக்கிறது வந்து ஒரு அடிக்குள்ளே வைக்கலாம், போட்டால் நீங்கள் எவ்வளோ பெருசுனாலும் வைக்கலாம்.
இப்போ அசைவம் வச்சு நம்ம வந்து வழிபடுறது வந்து சரியா தவறா?
சுத்தமாக பண்ணுற பூஜை ஒன்று, அகோரமாக பூஜை, அதான் அசைவம் சைவம்னு சொல்கிறது.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் வழிபடுறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தோன்னா சுத்தமாக பண்ணணும்.
இந்த கருங்காலி மாலையோ கருங்காலி பிரேஸ்லெட்லாம் போடுறாங்க இல்லையா, நிறைய நன்மை தருதுன்னு, அது எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்க? ம்.
இந்த pilli sooniyam பேய் விரட்டுறதுக்கு இப்போ வந்து ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுவாங்க.
ம்.
அப்போ காற்று கருப்பு வந்து அண்டாத்துக்கு வாசப்படியில் இந்த தடியை போட்டுருவாங்க. கருங்காலின்றது வந்து இப்போ இருக்கிற விஷயத்தில் எங்கேயுமே கருங்காலி கிடையாது, எல்லாமே பொய் பித்தலாட்டம் தான்.
ம்.
இது போடும்போது பணம் கண்டிப்பாக வராது, கோபம் அதிகரிக்கும். பில்லி சூனி ஏவல் விரட்டுறதுக்கும் பேய் விரட்டுறதுக்கு காற்று கருப்பு எதிரிகளை விரட்டுறதுக்கு அந்த மை அகோரமான நோய்களை குணப்படுத்து இதுக்கு தான் இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு நம்ம ஷோக்கு இணைஞ்சிருக்காரு மாந்திரீக குருஜி ரத்த கணபதி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
இப்ப நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுல இருக்காங்க அப்படின்றத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வீட்டில் வந்து தெய்வம் இருக்கா இல்லைன்றது நிறைய பேருக்கு சந்தேகம்.
ம்.
குலதெய்வம் இருக்கா இல்லையா, இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் குறி கேட்க போவாங்க.
ம். ம்.
இல்லைன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வேப்பிலையை உருவாங்க.
ம்.
உருவி குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு ரத்தவா ஒத்தவான்னு போட்டு பார்ப்பாங்க. இருக்குன்னா இருக்கணும், இல்லைன்னா இல்லை இருக்கும், அப்படி இருக்கும்.
ஓ. ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வத்தை வந்து ஏதோ ஒரு சின்ன பக்கத்தோட சண்டை வந்துடும், இவன் போய் என்ன பண்ணுவான், குலதெய்வ கட்டு போட்டுருவான்.
ம். ஓ.
கட்டு போட்டால் அந்த குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வராது. மந்திரத்தில் கண்டிப்பாக எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போ குலதெய்வம் கட்டு விழுந்துருச்சு, குலதெய்வம் உள்ளே வரலன்றது நிறைய பேருக்கு குலதெய்வம் வரல குலதெய்வம் வரலன்னு நிறைய மந்திரவாதிகளை தேடி போவாங்க, நிறைய விஷயங்கள் போகும்.
ம்.
அதே மாதிரி அந்த வீட்டில் தெய்வம் இல்லைன்றதை நம்ம உணர்றது வந்து பார்த்தோன்னா பல்லி சவுண்டு கேட்காது.
பல்லி சவுண்டு கேட்காது.
ம்.
அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா நாய்கள் இருக்கும்.
ம்.
நாய்கள் வந்து பார்த்தோன்னா எப்போ பாரு வெளியே வந்து ஓலைட்டுனே இருக்கும். குலதெய்வம் இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ.
வீட்டில் வந்து நறுமணம் இருக்காது, ஒரு வாசனை ஒரு இது இருக்கும், கெட்ட வாடைகள் வரக்கூடிய இது இருக்கும். அப்போது அந்த வீட்டில் குலதெய்வம் இல்லைன்றது நம்மளே உணர்ந்துக்கலாம்.
ம். ம். அப்ப அப்படி இருக்குன்னா குலதெய்வத்தை எப்படி சார் நம்ம ஈஸியான வழிமுறை பண்ணி வழிபாடு பண்ணி வர வைக்க முடியும்?
இப்போ நம்ம குலதெய்வத்தை வந்து இப்போ நம்ம வழிபட்டு வீட்டில் பூஜை பண்ணி கொண்டு வர்றதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது.
ம்.
இப்போ குலதெய்வம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, கோயிலில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க, இப்போ அங்காளி, அங்காள பரமேஸ்வரி, பெருமாள், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, குலதெய்வம் வசியானுன்னா இப்போ காளி இருக்கிறாங்க, அங்காள பரமேஸ்வரி இருக்குது, மாரியம்மா இருக்குது, இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் கிராம தேவதைகள் இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம போயிட்டு பொங்கல் வைக்கணும்.
ம். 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 ஓ.
பொங்கல் வச்சுட்டு சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிட்டு மனசார வேண்டிட்டு அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணி, ஒரு எலுமிச்சை மலம், அந்த சாமி மேலே வச்சு கொடுக்குற எலுமிச்சை மலமும் ஒரு குங்கம் விபூதி அவங்களே கொடுத்துருவாங்க, ஏதாவது ஒரு மஞ்சள் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதையும் இந்த சொம்பு தண்ணி இருக்கு பாருங்க, இதை சிந்தாமல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த எலுமிச்சை மலத்தை ஓட்டில் வச்சிங்கன்னாவே குலதெய்வம் வந்துடும்.
ஆமா. ம்.
அதே மாதிரி நீங்கள் இதை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். எங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வந்து வீட்டில் வச்சிங்கன்னா குலதெய்வம் உள்ளே வந்துடும்.
ம்.
அது ஒரு மெத்தட் இருக்குது.
ம். ம்.
அடுத்து வந்து குலதெய்வமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, லாங்கக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து என்ன பண்ணனா ஒரு 3 செங்கல் எடுத்துக்கணும்.
ஓ.
இந்த 3 செங்கலை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் பூசிக்கணும்.
ம்.
மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிருங்க.
ம்.
குங்குமம் வச்சுட்டு இங்கே வீட்டு உள்ள படையல் சக்கரை பொங்கல் போட்டு படையல் வச்சு தேங்காய் கற்பூரம் ஊதுபத்தி எல்லாத்தையும் கொளுத்திட்டு மனசார குலதெய்வத்தை கூப்பிட்டா வாசனை திரவங்கள் சாம்பிராணி நல்ல ஊட்டுங்களை கம கமகன்னு போட்டு நல்ல காலையில் விளக்கு சாயந்தரம் விளக்கு போட்டு கொளுத்திட்டு குலதெய்வத்தை மனசார கூப்பிட்டா கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம் வந்துடும்.
ஓ. ம். ம். ம்.
இது வந்து ஒரு சாதாரண விஷயம், எல்லாமே செய்யலாம்.
ம்.
இது மந்திரவாதி கிட்ட போய் தான் போய் இதுக்காக 5000 10,000 செலவு பண்ணணுன்னு கிடையாது.
ம். ம்.
இது ஒரு சின்ன ஒரு வழியிலே நம்ம குலதெய்வத்தை வரக்கூடிய ஒரு பரிகாரம்.
ம். ஓகே. இப்போ அதே மாதிரி வந்து காளி, ஹனுமன், அப்புறம் வந்து வாராகி அம்மன், இவங்கெல்லாம் வந்து உக்கிரமான கடவுள்கள். இவங்களோட புகைப்படத்தையோ இல்ல குட்டியா சிலையோ வச்சு நம்ம வந்து வீட்டுல வழிபடுறதுனால அமானுஷங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இது வந்து பார்த்தோன்னா ஒரு சைடு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உக்கரமான தெய்வங்களை வந்து வீட்டில் வைக்கலான்றது ஏகப்பட்ட பேருக்கு சந்தேகம். என்னை பொறுத்த வரையும் எல்லா தெய்வங்களும் இப்போ ஆஞ்சநேயரே கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
குழந்தையான்னு நினைச்சா குழந்தை, உக்கரமானவராக நினைச்சா உக்கரமானவர்.
ம். ம். ம்.
காளி அதே மாதிரி தான். அம்மா காளி தேவி, அம்மா தாயே, கருணை உள்ளவளே, குழந்தை வடிவமானா குழந்தை வடிவம், அகோரமாவனா அகோரம்.
ம். ம்.
அப்போது எல்லாமே நம்ம நினைக்கிற முறையில தான் அந்த தெய்வங்கள் நமக்கு காட்சி கொடுத்து வீட்டுக்கு வர போடுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் உக்கரமான தெய்வங்கள், இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆஞ்சநேயர்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வச்சு வழிபடாமல் உங்களை யார் வேற யார் வழிபடுவாங்க சொல்லு பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் தான் கண்டிப்பாக போட்டா வைக்கலாம், சிலையும் வைக்கலாம்.
ம்.
சிலை வைக்கிறது வந்து ஒரு அடிக்குள்ளே வைக்கலாம், போட்டால் நீங்கள் எவ்வளோ பெருசுனாலும் வைக்கலாம்.
ம்.
உக்கரமான தெய்வங்கள் காளியை கிட்ட வராகி கிட்ட எல்லாமே வைக்கலாம். என்னை பொறுத்தவரையும் எல்லா தெய்வமும் மக்களுக்கு நன்மை செய்வதற்கு மட்டும்தான் தெய்வங்கள் இருக்குது, கெடுதல் யாருக்கும் பண்ணாது.
ம். ம்.
இவங்க சும்மா இதை வைக்கக்கூடாது அதை வைக்கக்கூடாதுன்னு மக்களை வந்து ஏமாத்துறது. இப்போ முனீஸ்வரன் இருக்கிறாரு, கருப்புசாமி இருக்கிறாரு. இப்போ அவங்களே என்ன பண்ணுறாங்க, வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் நான்லாம் அப்படியே இருக்கு. என்கிட்ட வர்ற அத்தனை பேருமே உங்கள் குலதெய்வம் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா, உங்களுடைய முன்னோர் ஆன்மாவை நீங்கள் வழிபடாமல் யார் வழிபடுவாங்க? இப்போ குலதெய்வம் வேணும்னு மட்டும் கையெடுத்து கும்பிட்றியே, குலதெய்வம் போட்டவை ஏன் வேணான்றங்க? கண்டிப்பாக நிச்சயமாக வைக்கணும். எல்லா வீட்டிலும் அவங்கவுங்க குலதெய்வம் அது உக்கரமான இருக்கட்டும், எப்படி அகோரமான கொடுக்கட்டும், நீங்கள் வச்சு உள்ள சாந்தமாக வழிபட்டால் சாந்தமாக உள்ள காட்சி கொடுப்பாங்க.
ரொம்ப இப்போ அசைவம் வச்சு நம்ம வந்து வழிபடுறது வந்து சரியா தவறா சார்?
இப்போ வந்து ரெண்டு இருக்கும் மாந்திரிகத்திலேயே வந்து பார்த்தோன்னா, இப்போ வந்து சுத்தமாக பண்ணுற பூஜை ஒன்று, அகோரமாக பூஜை, அதான் அசைவம் சைவம்னு சொல்கிறது. இப்போ நம்ம வீட்டில் வழிபடுறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தோன்னா சுத்தமாக பண்ணணும். இப்போ வந்து பலி கொடுக்குற விஷயமோ நீங்கள் மாமிசம் படிக்கிறது இதெல்லாம் கண்டிப்பாக தவிக்கணும். ஏன்னா உக்ரமான இது விஷயங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், மற்ற தேவதை ஏதாவது துர்தேவதைகள் வந்தால் கூட வீட்டில் அது ஏடா கூடமாக மாறி ஏதாவது வேற ஆத்மா வந்து வீட்டில் கெடுதல் பண்ணக்கூடிய விஷயம் வந்துடும். அதனால தான் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு எஃபெக்ட் வந்து நடக்கக்கூடிய விஷயம் வந்துடும். ஆனால் என்னை பொறுத்தவரையும் முனீஸ்வரர் இருந்தாலும் சரி, பலி கொடுக்க தெய்வம் காளி இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் பலி கொடுக்கவே தேவையில்லை. நம்ம சாந்தமாக உங்களுக்கு ஒன்றே ஒன்று அப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் எலுமிச்சை மலத்தை ரெண்டாக அறுத்து வச்சீங்கன்னாவே அதே ஒரு மனித பலிக்கு சமம். அப்படி இல்லைன்னா கும்மிட்டிக்காயின்னு ஒன்று இருக்கும் மூலிகையில், அந்த கும்மிட்டிக்காயை அறுத்து வச்சாவே அதே ஒரு மனிதனுக்கு பலி சமம். அதே மாதிரி பூசணிக்காய் இதை வெட்டி ஹாஸ்பிட்டலில் வச்சுவே ஒரு பலிக்கு சமம். அதனால் நம்ம தயவு செய்து சொல்கிறோம், வீட்டில் யாருமே பலி கொடுக்க தேவையில்லை. வீட்டில் வைக்கிறது வந்து சக்கரை பொங்கல், நல்லா பாயசம், நம்ம வீட்டில் செய்கிற சாதமே எந்த சாதம்னாலும் சரிங்க, நம்ம தூங்கி எழுந்து உள்ளம் தூய்மையோட பக்தியோடு நம்ம தின்ற களியை கிட்டும் கஞ்சியை கிட்டும் எடுத்து குலதெய்வத்துக்கு மனசார வச்சாவே எல்லா தெய்வங்களும் ஏற்றுக்கும். நீங்கள் வந்து ஆடு வெட்டி கறி போட்டு பண்ணணுன்றலாம் அது கிடையவே கிடையாது. அது வந்து மாந்திரீகம் செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மந்திரம் ஜெபிக்க முடியாது, இல்லை சில மூலிகைகள் தெரியாததுனால பலி கொடுத்து வேலை வாங்குறது. அது வந்து இப்படி சுற்றி அப்படியே சுருக்கமாக பண்ணிக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அந்த பூஜை முழுமையே கிடையாது. உழைப்பால் கஷ்டப்பட்டு மந்திரத்தை ஜெபிச்சு கொடுத்து அந்த தெய்வம் வேலை செஞ்சால் கண்டிப்பாக வேலை செய்யும். நீ பலியை கொடுத்து செஞ்சுன்னு தான் எல்லாத்துக்கும் பலியை கொடுத்து நிற்கிறேன்னு வச்சுக்கோ, அது பலி வாங்கி பலி வாங்கி உக்கரமாக ஆயிட்டாங்கன்னா அப்புறம் நாளைக்கு உனக்கு கஷ்டம் வரும், பணம் வசியும் கட்டுப்படும், தனவசி வராது, உக்கரமாக நீ பூஜை பண்ண. அதனால வீட்டில் வந்து தயவு செய்து சொல்கிறேன், வீட்டில் யாருமே பலி பூஜைகள் பண்ணாதுங்க.
அப்ப இப்ப வெளிய கோவில்கள்ல இல்ல குலதெய்வம் கோயில்ல எல்லாம் கொடுக்குறாங்களா, அது சரியா?
கண்டிப்பா கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ வந்து இப்போ நானே சொல்றேன் பலி கொடுக்காதுன்ட்டு, ஆனா வெளியே மட்டும் பலி கொடுக்குறேன்னு ஒரு அர்த்தம் சொல்றேன். ஏன் பலி கொடுக்கணும்னா, இப்போ ஒரு குலதெய்வம் முனீஸ்வரன் எடுத்துக்கோ, இல்லை அங்காள பரமேஸ்வரி, அவங்களுக்கு வந்து பண்ணா வருடத்துக்கு ஒரு முறை யார் வந்தாலும் பலி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த ஆத்மா வந்து இப்போ அந்த காலத்துல மந்திரம் ஜெபிச்சு நான் இறைவன் உள்ள சேரணும், நான் மறுபிறவி வானா இப்படின்னு தவம் பண்ணியிருப்பாங்க, கடவுளே கதின்னு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து இன்னைக்கு வந்து மனிதனுடைய உயிரை எடுக்க முடியாது, எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். அப்போ அவங்க மறு ஆடோ பிறந்திருக்கலாம், இல்லை கோழியோ பிறந்திருக்கலாம். அந்த கோழி அது பலி கொடுத்து அந்த ஆத்மா அது காளிக்குள்ள போய் சேர்ந்துருது, முனீஸ்வரனுக்குள்ள போயிருது, வராகி தேவிக்குள்ள போயிருது, கருப்புசாமிக்குள்ள போயிருது. இப்போ அந்த ஆத்மா தூய்மை அடைஞ்ச மாதிரி மோட்சம் கிடைச்ச மாதிரி. அதனால வெளியே கொடுக்கலாம். அவங்க கூட வந்து பார்த்தோன்னா மாம்பழம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக கொடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா பலி வந்து கொடுக்கலாம் தெய்வங்களுக்கு. எல்லா அப்படியேப்பட்ட சிவபெருமானிலேருந்து விநாயகர்லேருந்து எல்லாருக்குமே பலி இருக்கு. அது வந்து இப்போ பெருமாள் வந்து சாந்தமா இருக்கிறாரு.
ஆமா, இதெல்லாம் இப்ப நீங்க சொல்லிதான் நான் புதுசா கேள்விப்படுறேன்.
கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ சாந்தமா புளியோதரம் லெமன் சாதம் வைக்கிறோங்க. பெருமாள் வந்து மேல வந்து இறங்கும் போது என்ன பண்ணுவாருன்னா அவரு சாந்தமா பேயும் ஓட்ட மாட்டாரு, அப்படியே சாந்தமா இதுன்றவாரு. அதே காளி உடம்புல வந்து முனீஸ்வரன் கருப்புசாமி இறங்கிச்சுன்னா உக்கரம். அப்போ அந்த மாமிசம் அந்த ஆத்மாக்கள் உள்ள வரும்போது பல்லாயிரம் ஆன்மாக்கள் வந்து உடல்ல சேரும்போது உக்கரம் அதிகமாகி ஒரே அதட்டு போட்டால் போதும், பேய் பிசாசு பேய் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் வந்து நீங்கள் குலதெய்வத்துக்கு கொடுக்குறவங்க கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு ஈடு கொடுக்கலாம். அது வந்து தோஷம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நமக்காக ஆசைப்பட்டு ஒவ்வொரு மிருகங்களா இருக்கும்போது தோஷம் உண்டு. ஆனால் கடவுளுக்காக கொடுக்கும்போது அது தோஷம் கிடையாது. அதை படைச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது. கோயிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ள படையல் வைக்கக்கூடாது.
இப்ப வந்து இந்த மாதிரி உக்கிரமான கடவுள் இருக்காங்க இல்லையா, காளி, வாராகி அம்மன், இவங்களை வழிபடுறதுனால சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து நிறைய பிரச்சனை இல்ல நிறைய தடை, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யலாம், என் குலதெய்வம் கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் தடை ஏற்பட்டுட்டே இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன காரணம்?
இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ குலதெய்வம் வந்து சிம்பிளாக ஒரு இடத்துக்கு பார்த்தோம்னா கிராம தேவதைகளில் குலதெய்வம் சில பேர் இருக்கும், சிறு தெய்வங்கள் தான். சிறு தெய்வ வழிபாடு நிறைய இருக்கு. சின்ன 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 தேவதைகள்லாம் குலதெய்வம் வச்சிருப்பாங்க. அந்த குலதெய்வத்தெல்லாம் நம்ம என்ன பண்றோம், அதெல்லாம் விட்டுறோம். யாரோ ஒரு சாமியார் சொல்றாரு, இப்போ நான் ஒரு வராயோ ஒரு காளி வச்சுன்னு வச்சுக்கியா, நான் என்ன பண்றேன், காளி வழிபாடு, உன் குலதெய்வத்தெல்லாம் உங்க அவ்வளோ சொல்ல மாட்டாங்க, நீ இதை முனீஸ்வரனை வழிபடு, கருப்புசாமி வழிபடு இப்படின்னு சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, முழுமையா இதுல இறங்கிடுறாங்க. அப்போ குலதெய்வம் என்ன ஆகுதுன்னா, குலதெய்வத்தை நீ வந்து மறக்கக்கூடிய விஷயம் வந்துடுது. அப்போ அந்த குலதெய்வம் மறக்கக்கூடிய விஷயம் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, குலதெய்வம் போனாவே எல்லா பிரச்சனைகளுக்கும் வர்றது. இஷ்ட தெய்வன்றது ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் வரும், 24 மணி நேரமும் காக்காது. ஏன்னா குலதெய்வன்றது நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா தான் நம்மளை கட்டி காப்பாத்துறது. ஆனா இது இஷ்ட தெய்வன்றது நம்மளுடைய இது கிடையாது, பொது, அது மக்களுடைய நலனுக்காக இருக்கப்பட்டது. அப்போ நீ குலதெய்வத்தை விட்டுட்டு நீ இஷ்ட தெய்வத்தை மட்டும் காளி கூப்பிடுறது, வராய் கூப்பிடுறது, சிவனை கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து எந்த தெய்வம் ஏத்துக்காது. பெருமாளே ஏத்துக்க மாட்டாரு, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. உன்னுடைய குலதெய்வத்தை முதல்ல நீ வேண்டிட்டு அடுத்து இஷ்ட தேவதையை வழிபட்டனா கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர், யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய வயதான பிரபலங்களும் கூட வந்து இந்த கருங்காலி மாலையோ கருங்காலி பிரேஸ்லெட்லாம் போடுறாங்க இல்லையா, நிறைய நன்மை தருதுன்னு, அது எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்க?
நான் ஆல்ரெடி இது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன்.
ம்.
கருங்காலின்றது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு உக்கிரமான தெய்வங்கள், அந்த உக்கிரமான ஒரு மூலிகை. இது வந்து அந்த காலத்தில் எங்களுக்கு சொல்லி தெய்வங்கள் சொல்லப்பட்டது எதுக்குன்னா, இந்த pilli sooniyam பேய் வர்றதுக்கு.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுவாங்க, அப்போ காற்று கருப்பு வந்து அண்டாத்துக்கு வாசப்படியில் இந்த தடியை போட்டுருவாங்க.
ம். ஓ.
அதுக்காக தான் இது வந்து. அப்போ அவர் என்ன பண்ணணும், உலக்கைக்காக பயன்படுத்துவாங்க இதை, அப்படின்னு பயன்படுத்தினாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கருங்காலின்றது வந்து இப்போ இருக்கிற விஷயத்தில் எங்கேயுமே கருங்காலி கிடையாது, எல்லாமே பொய் பித்தலாட்டம் தான்.
ம்.
இது வரைக்கும் எத்தனையோ சாமியாருங்களேருந்து எல்லாமே நான் அடித்து சொல்லிட்டேன். எல்லாமே முன்ன கருங்காலி போடுன்னு வாயில சொன்னவங்கெல்லாம் இப்போ கருங்காலி போடாதுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் போட்ட பின்ன காரணம் என்னன்னா, இது போடும்போது பணம் கண்டிப்பாக வராது, கோபம் அதிகரிக்கும் இந்த மூலிகை வந்து.
ம். ஓ.
ஏன்னா நாங்கள் வந்து ரகசியமாக பயன்படுத்துறது எதுக்குன்னா, தகாத உறவை பிரிக்கிறதுக்கு, இது பில்லி சூனி ஏவல் விரட்டுறதுக்கும், பேய் விரட்டுறதுக்கு, காற்று கருப்பு எதிரிகளை விரட்டுறதுக்கு, அந்த மை அகோரமான நோய்களை குணப்படுத்து, இதுக்கு தான் இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ம். ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா மாலை வந்து பார்த்தோன்னா இப்போ இருக்கிறது வந்து பார்த்தோன்னா மாலையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா கடையில் அந்த இந்த மர உட்டு, அந்த உட்டில் வந்து கலர் பெயிண்ட் அடித்து இன்றைக்கி இது ஏகப்பட்ட ரேட் போயின்னு ட்ரெண்டாக இருந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி எல்லாமே இதை நான் சொல்லி சொல்லி கொண்டு வந்திருக்கேன். தயவுசெய்து சொல்கிறேன், கருங்காலின்றது ஒரிஜினல் கிடையாது. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு கடையில் ஆயிரக்கணக்கு பீஸ் இருக்குது.
ம்.
கருங்காலி கிடைக்கிறதே பெரிய அதிசயம்.
ம்.
உனக்கு எப்படி 1000 பீஸ் வந்துருச்சு, 2000 பீஸ், லட்சம் பீஸ்க்கு மேலே இருக்கும்.
ம்.
பல இதான் சொல்கிறேனே, எல்லாருக்கும் பண்ணால் இவ்வளோ தொங்க விட்டுங்கிறாங்க. எங்கேருந்து வந்துச்சு உங்களுக்கு சொல்லு பார்க்கலாம். கருங்காலி எல்லாம் டூப்ளிகேட்டு தான், ஒரிஜினல் கிடையாது.
அதெல்லாம் டூப்ளிகேட் தான்.
ஒரிஜினல் யாரும் விற்க மாட்டாங்க. ஏன்னா இது
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சோசியல் மீடியால பெரும்பாலும் வந்து ஒரிஜினல் கருங்காலி வந்து அது இதாகிறதுக்கே பல வருஷங்கள் ஆகும், அதோட ஃபுல் பவரை ஈர்க்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம அது விலையும் ரொம்ப அதிகமா தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல போனாதான் வந்து ஒரிஜினல் கருங்காலியே கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்ப அது எல்லாமே கூட ஒரிஜினல் கிடையாதா?
அதெல்லாம் கூட பொய் தான். எங்கே இப்போ எந்த கிராமத்தில் போங்க, எங்கேயுமே கருங்காலி கிடையாது. எல்லாமே அந்த காலத்திலே உலக்கைக்கு எல்லாம் வெட்டி அழிச்சு போட்டாங்க.
ம்.
அழிச்சிட்டு பின்னாடி இன்றைக்கி கடை ரப்பி வச்சுன்னு எல்லாம் அதை வைக்கிறது, வேல் வைக்கிறது, சூளம் வைக்கிறது, சிவம் வைக்கிறது, லிங்கம் வைக்கிறது, இது எல்லாமே உட்டு, கருங்காலி கிடையாது. அப்படியே இல்லைனாலே ஸ்ரீலங்கா கருங்காலின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒன்றும் எடுப்பட போகிறதில்ல, அதெல்லாம் வசித்து வேலை செய்கிறதில்ல. அதெல்லாம் கெட்ட கதிர்களை வந்து தடுக்கிறதுக்கு தான் அந்த மூலிகை இருக்குது.
ம்.
கெட்ட நெகட்டிவ் வந்து விரட்டக்கூடிய விஷயம் தான் அந்த மூலிகை, மற்ற எதுக்குமே பயன்படாது. அதே மாதிரி இப்போ இருக்கிறவங்க இதில் வந்து உயிர் வந்து கம்மி இருக்கும்.
ம்.
இதில் இருக்கிற வடக்கு போகிற வேர் மட்டும் தான் 100% வேலை செய்யும்.
ம்.
இவங்க தேவையில்லாம மைய இந்த மாலை வந்து 1000 2000 கொடுத்து வேஸ்ட் அது போடுறதே. அது போட்டால் கண்டிப்பாக வீட்டில் கோவம் வரும், கணவன் மனைவிக்கு பிரச்சனை வரும், சண்டை வரும், பணம் வராது.
ம்.
அதே மாதிரி அந்த வீட்டில் லட்சுமி கூட வெளியே விட்டு ஓடிடுவாங்க என்னை பொறுத்தவரையும். ஏன்னா இது உக்ரமானது.
ம்.
அந்த காலத்தில் வாசப்படியில் எதுக்கு வச்சாங்க? பேயெல்லாம் அண்டாத்துக்கு தானே விட்டு வச்சாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு இதை தூக்கின்னு போய் உள்ளே வைக்கிறீங்க?
ம்.
இது தேவையே கிடையாது. இது வந்து வாஸ்படியில் வச்சு நீங்கள் இது பண்ணலாம். ஏதாவது காற்று கருப்பு அண்டாத்துக்கு தான் இது. என்னை பொறுத்தவரையும் கருங்காலி மாலை வந்து தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் போடாதுங்க.
ம்.
அது ஒரிஜினலே கிடையாது.
ம்.
அது ஒரு வியாபாரமாக பண்ணி மக்களை ஏமாத்தின்னுக்கிறாங்க.
அப்ப இவ்வளவு நாள் ட்ரெண்டிங்கா எல்லாரும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து எல்லாரும் போடுறத அவாய்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக இப்போ எல்லாம் எடுத்துன்னு போய் தண்ணியில் போட்டுக்கிறாங்க. நான் பலாயிரம் பேர் எனக்கு போனை போட்டு கேட்டுக்கிறாங்களே, எல்லாமே தண்ணியில் போடுறாங்க.
ஓ.
இது எதுவுமே ஆகிறதில்ல. நீங்கள் ஒன்றும் கிடையாது. திருவண்ணாமலை மலை சுற்றுறங்கல்ல, போயிட்டு ஒரு நாளைக்கு மயக்க வச்சு கேளுங்க, கருங்காலி போட்டவங்க எத்தனை பேர் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
ம்.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனால் நான் சொன்ன பின்னாடி என்னங்க, நீங்கள் சொன்னது ஐயா உண்மை, கண்டிப்பாக இது போட்டதும் எனக்கு கோவம் வந்துருச்சு, பணம் பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போவாங்க.
ம்.
அப்படியே போடணுன்னா தாயத்தில் வந்து வேரை போட்டுக்கலாம்.
ம்.
எதுக்குன்னா பேய் விரட்டுறதுக்கு, pilli sooniyam, கெட்ட கதிர்களை வந்து விரட்டுறதுக்கு தான் இந்த மூலிகை பயன்பெறும்.
ம்.
அதனால் மக்கள் வந்து இதை வந்து நல்ல முறைக்கு பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் இந்த மணி வாங்கி போடுறது வேஸ்ட்டு. இதுக்கு பதில் நீங்கள் உத்ராட்சி போடுங்க.
ம்.
உத்ராட்சி வந்து ரொம்ப அபூர்வமான மூலிகை, அதை போடுங்க. படிகள் மணி போடுங்க, சிவப்பு சந்தன மணி போடுங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய மணி இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் அதை போடுங்க. இது போடவே போடாதுங்க. இதுவே நீ இனிமேல் தயவு செய்து போடாதுன்னு தான் நான் அடித்து சொல்லுவேன்.
ம். இப்ப ருத்ராட்சம்லாம் போட்டோம்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது தானே?
நான் என்னை பொறுத்தவரையும் கடவுள் இதில் நீ உத்ராட்சி போட்டுன்னு கணவன் மனைவி கூட இருக்கலாம், நான்வெஜ் கூட சாப்பிடலாம், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். ம். ம்.
எந்த இறைவன் வந்து இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு யாருக்கிட்ட சொன்னாங்க? சொல்ல கிடையாது.
ம்.
இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறார்.
ம்.
துணியில் இருப்பார், துருமிலும் ஆணில் இருக்கான், பெண்ணில் இருக்கான். ஒரு கடவுளை பிறக்கக்கூடிய விஷயமா அந்த உணர்வுகளை துணி தான் பிறக்கும். அது வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. எல்லாரும் போடணும், நல்லது.
ம்.
என்னை பொறுத்தவரை உத்ராட்சி யார் போடுறாங்களோ அவங்களாம் நல்லா இருப்பாங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், அற்புதமான விஷயம் நடக்கும்.
ம். இப்ப ருத்ராட்சம் வந்து நீங்க பார்த்த மாதிரி ஆண்கள் வந்து சுலபமா அணியலாம். ஆனா பெண்கள் வந்து அணியவே கூடாது அப்படின்னு தான் பெரும்பாலும் எல்லாரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் வந்து ஒரு முகம்ன்றது வந்து கரெக்டா அதுக்கான வந்து rules and regulations like non veg சாப்பிடக்கூடாது, குடும்பத்திலயும் கட்டுப்பாடா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாருமே அணியலாம்னு எப்படி சொல்றீங்க?
என்னை பொறுத்தவரையும் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவேன். நான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்.
ம்.
என் மனசாட்சிக்கு என்னுடைய தெய்வம் என்ன சொல்லுதோ அதை நான் சொல்லுவேன்.
ம்.
நான் என்னை பொறுத்தவரையும் இந்த உத்ராட்சி நான் போடாததுனால எனக்கே சிவபெருமான் கனவுல காட்சி கொடுக்கும்போது சும்மா வருது. நான் இவ்வளோ தவம் பண்ணி வலிமை பெற்றவன் என்கிட்டயே என்னை திரும்பி பார்க்கல.
ம்.
அந்த உத்ராட்சி சும்மா சாதாரண போட்டால பார்த்தது திரும்பி பார்த்தாரு. அப்போ அந்த உத்ராட்சிக்கு அவ்வளோ வசி சக்தி இருக்குது. இது இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணுன்றலாம் கிடையாது.
ம்.
பெண்களும் போடலாம், ஆண்களும் போடலாம். அதே மாதிரி ஒன்றுலேருந்து எத்தனை முகம் வரைக்கும் எல்லாமே அணியலாம். எதுலையும் இந்த உத்ராட்சை பொறுத்தவரை கட்டுப்பாடு என்னுடைய இதில் கிடையாது. மற்றவங்க சொல்லலாம், என்னுடைய இதில் எல்லாருமே போடலாம். எல்லாருமே போட்டால் வசி சக்தி இருக்குது. ஏன்னா நான் கண் கொண்ட காட்சி அதுதான். சிவபெருமான் என்கிட்ட கூட திரும்பி பார்க்காம அந்த உத்ராட்சி போட்ட சாதாரண மனிதனை பார்த்தா இருப்பார். அப்போ தான் நானே உணர்ந்து அன்னைக்கு போட்டேன். அதனால் பெண்களும் போடலாம், ஆண்களும் போடலாம். நீ மாமிசத்துக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா இதை வந்து நம்ம ஆன்மீகத்தை வந்து என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் போடுங்க, எந்த தெய்வம் உனக்கு வேணான்னு சொன்னால் கழட்டி வச்சிருங்க. ஓ மனரீதியே வந்து இப்போ நான் எப்படி போடணும்னு சொல்லிட்டேன், போட்டுங்க. அப்படி ஒரு தெய்வம் வந்து போட வேணான்னு சொன்னால் போடாதுங்க, யாரும் சொல்லாது. ஒரு உத்ராட்சி போடும்போது மனம் தூய்மை அடையும், கல்வி ஞானம் இந்த மாதிரி கிடைக்கும், பயம் போகும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது உத்ராட்சியில். அதனால எல்லாருமே போடுங்க, ஆணிலேருந்து குழந்தை வரையும். அந்த மாதவிடாய் ஆனால் கூட போடலாம், மாமி சாப்பிட்டா கூட போடலாம். இன்றைக்கும் போய் பாருங்கள், காசில் எல்லாம் எந்த நேரத்திலும் போடுங்கிறாங்களே, யாரும் கழட்டி வைக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையும் எல்லாருமே அணியலாம்.
ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம குலதெய்வத்தை எப்படி வழிபடணும், அதே மாதிரி உக்கிரமான கடவுள்னு நம்ம பயந்துட்டு இருந்த கடவுள்களை குழந்தை மாதிரி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த கடவுள் நமக்கு நன்மையை செய்வார். அது மட்டும் இல்லாமல் கருங்காலி மாலை அணியக்கூடாது, ருத்ராட்சம் அணியணும் இப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. உங்க நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.